விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை பதிவு இருக்குது. அதுபோக வந்து tiruppur சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மயில மாடு வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் தான் ஒருத்தர் வாங்கியிருக்கிறாருங்க. மாட்டில் வாடலான மாடுங்க. வாட்டு நான் மாட்டில் நல்ல மாடுங்க. ஒரு துளி கூட கொடிதாடை இல்லாமல் மா நாலு மடியாகவும் பார்த்தீங்கன்னா நாலு காமும் நல்ல ஓர்சலாக நல்ல வால் இறக்கத்தோட நல்ல நெட்டு விட்டு நல்ல பெருவட்டான மாடுங்க. இழைச்சி தான் கிடக்குதா ஒழிஞ்சு மாட்டில் நல்ல மாடு. சுழியில் அனைத்தையுமே சுத்தமுங்க. kaalai ஓட்டு பதினஞ்சு நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. செனை எதுவும் உறுதி இல்லைங்க. ஆனால் வந்து செனை பிடிச்சிக்குங்க. பால் முடியோடு இருக்கிற மாடு எப்போவுமே வந்து செனை பிடிச்சிக்குங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா நெட்டு விட்டு ஹைட்டில் நல்ல ஹைட்டுங்க. வால் செனமாகட்டும்ங்க. கொடிதாடி ஒரு துளி கூட இருக்காதுங்க. கொம்போட்டத்துலேயும் நல்ல மாடு. இன்னைக்கு கிடாரிக்குன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ஓட்டத்தை நல்ல மா கிடாரிக்குன்னு வாங்க முடியுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் மேய்ச்சி தான் வந்து நம்ம செனைக்கு சேர்த்துறக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்ணே போட்டுருமுங்க. எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா செனையாக இருந்தாலும் இருக்கலாமுங்க. ஒரு பதினோரு பதினஞ்சு நாட்களை செக் பண்ணி பார்க்கலாம். இல்லைனாலும் வந்து காலைக்கே தெரிஞ்சிச்சுனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் கூடிய காலையில் நல்ல காலையில் சேர்த்துனீங்க அப்படின்னா செனை பிடிச்சிக்குங்க. இது விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா tiruppur சந்தைக்கு வார வாரம் வந்து மூணு ஒருத்தர் வந்து பாலுன்னு சொல்லி வந்து கயிற்று கடை போடுவாருங்க. அடுத்து அவருடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கயிற்று கடையை வந்து அடுத்து ஒரு வீடியோ எடுத்து போகலான்னு இருக்கிறவங்க நேரடியாக வந்து கயிறு வந்து விற்பனை செஞ்சுக்கலாம், ஆன்லைன்லேயே விற்பனை செஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கயிற்று கட்டல் கொண்டு வந்தாருங்க. கயிற்று கட்டல் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. தொடர்பு கொண்டா இரநூறு முந்நூறு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. இந்த கட்டல் வேணும் அப்படிங்கிறீங்க ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அது வந்து பார்சல் மூலியமாக எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் வாங்கிக்கலாமுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த வாரம் tiruppur சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் tiruppur சந்தை ஓரளவுக்கு மாடு வந்ததுங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பஸ் மாடு காராம்பஸ் கிடாய்களோடு வந்ததுங்க. மாடு நல்ல மாடு, வெள்ளாறு கொம்பில் அருமையான மாடுங்க. மாட்டில் என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மட்டும் ஏதோ கொஞ்சம் ஃபால்ட்டாக தெரிஞ்சுங்க. அதனால் வந்து நம்ம யாருமே வந்து வளர்ப்புக்காக வாங்குறதுக்கு முன் வரலிங்க. இறைச்சிக்காக தான் விற்பனையாக இருக்க மாட்டிருக்குதுங்க. விலைக்கு குறையின்னு இருந்தால் என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற விவரம் எதுவும் தெரியலிங்க. கொண்டு வந்த வியாபாரியும் பார்த்தீங்கன்னா விலை எதுவும் சொல்லாதீங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு விற்கி விற்கிது அப்படிங்கிற வந்து tiruppur சந்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா காட்டுக்குள்ளே நாங்கள் வாங்குறப்ப வந்து திருப்பி இங்கே வந்து இந்த விலைக்கு விற்பனையாகும்னு சொல்லி காட்டுக்காரர் கூப்பிட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம எல்லோரும் நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, விற்பனையாகக்கூடிய மாடு என்ன விலைக்கு விற்பனையாகுதுன்னு சொல்லி சொல்ல சொல்கிறீங்க. இது மாதிரியான ப்ராப்ளம் நிறைய வருது அப்படிங்கிற காரணத்தால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விற்பனை விலை எதுவுமே நம்ம சொல்ல முடியாதுங்க. தோராயமாக இந்த விலைக்கு கேட்பாங்க, இந்த விலைக்கு விற்பனையான ஒரு தோராயமான பதில் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ளே விற்பனை, அதுக்குள்ளே தான் விற்பனையாக இருக்குங்க. அதுக்கு மேலே விற்பனையாக இருக்க வாய்ப்பு இல்லைங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் ஃபால்ட் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செனை எதுவும் இல்லைங்க. நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க.
மாடு நல்ல மாடுங்க, நல்ல நோட்டத்தில் நல்ல மாடு. வயசு ஒரு அஞ்சு ஈத்து ஆறு ஈத்து இருக்குங்க. இருந்தாலும் பால் மடியோட நல்ல மாடுங்க. இதெல்லாம் நாளைக்கு செனை பண்ணி விற்றாலும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்குங்க. நல்லா கழுத்தாய் கிடந்ததுங்க. கழுத்தாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டின தாரை வந்து கழுத்தாய் கிடந்ததுங்க. திமிழ் நேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நல்ல மாடுங்க, பிள்ளை மாடு இல்லாமல் இந்த வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக முன்கொம்பு நல்லா கருக்கா மயிலில் அருமையான மாடுங்க. இதுவும் வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடுங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு மாடுகளே வரமாட்டேங்குதுங்க. இது ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் டாப் மாடுகள் நிறைய வந்ததுங்க. இந்த வர வர பார்த்தீங்கன்னா வாரங்கள் வரும் வாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டாப் மாடு அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி இந்த அளவுக்கு தான் மாடுகள் வருதுங்க. இதுவே நல்ல மாடுகள் தான். இந்த அளவுக்கே மாடுகள் வரமாட்டேங்குதுங்க. நம்ம நினைக்கிற நோட்டத்துலேயும் ஒன்றும் வரமாட்டேங்குது. நம்ம லைவ் போஸ்ட் போட்டு நம்மளும் வந்து இந்த மாதிரி நல்ல நோட்டமான மாடு இது வாங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய மாடுகள் நல்ல நோட்டமான மாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாடுகள் எதுவுமே வந்து பெருசாக வர்றது இல்லைங்க. ஓரளவுக்கு அளவான மாடுகள் தான் வருதுங்க. இந்த மாடு நல்ல மாடு. இந்த இந்த வாரம் tiruppur சந்தையில் இந்த பெருங்கொம்பு மாடு நல்ல மாடு, நல்ல கருக்கா மயிலில் நல்ல மடி செட்டும் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. அதுபோக அடுத்து இன்னொரு மாடு நல்ல பெரும் மாடாக வந்ததுங்க. அது அறுபது ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் வெறும் மாடு சென்னையில் எதுவும் தெரியாதுன்ட்டாங்க. அதே அறுபதாயிரம் விலை சொன்னாங்க. மாடு நல்ல மாடுங்க. கொஞ்சம் மாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை மயில மாடாக தான் இருக்குங்க. நல்லா விலை இருக்கும் அமைப்பில் கருக்காய் கம்மியாக தான் இருக்கும். வெள்ளை மயில மாடு அப்படிங்கிறது கருக்காய் இல்லாத மாடாக தான் இருக்குங்க. வால் சன்னமாகட்டும்ங்க, கொம்பு சன்னமாகட்டும், கொம்போட்டமாகட்டுங்க, நெட்டு வெட்டு, பெருவெட்டு எல்லாமே வந்து நிறக்கால் மட்டும் இல்லைங்க. இறைச்சிக்காக மட்டும் அறுபது ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆகிறது தெரியலைங்க. விலை வந்து ஒவ்வொருத்தர் அறுபதுன்னு சொல்லுவாங்க, எழுபதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாடுகளுக்குன்னு ஒரு பொறுமான விலை இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகக்கூடிய அளவுக்கு தான் உட உடம்பு தரம் இருந்ததுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா இந்த வாரம் tiruppur சந்தைக்கு வந்தது நல்ல பெரும் மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடுகள் நிறைய வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரிங்க. ஒரு ரெண்டு பல்லு இருக்குன்னா பல் போடாத கிடாரியாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு விற்பனை ஆகுங்க. அடுத்து ஒரு காளைக்கன்று, நல்ல கன்று, நல்லா நோட்டமான கன்றுங்க. வந்து கொண்ட சொல்லியே போச்சுங்க. அதெல்லாம் வந்து யாரும் வளர்ப்புக்காக வாங்க முன் வரலிங்க. கண்ணை நல்ல கன்று, நல்லா வேகமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கொண்ட சுழி அப்படிங்கிறது நெத்தியில் சுழி வந்து மேலே ஏறி இருக்குங்க. அது வந்து கொண்ட சுழின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து இது வளர்ப்புக்கு பத்தலைங்க. ஆனால் கன்று உடம்பு தரத்தில் நெட்டு வெட்டு எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல கன்றுங்க. அடுத்து ஒரு வெள்ளை மயில மாடு. இது வந்து வெள்ளை மயிலையும் நல்லா தோல் நயமான மாடுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை மயில இருக்குது, ஆனால் தோல் நயம் இருக்குது. அதனால் தோல் நயமான மாடுங்க. பின்னாடி கூடிய மாடு லைட்டாக ஊரலாட்டு இருக்குதுங்க. அது ஊரல் தெரிஞ்சுதுங்க. அடுத்து ஒரு கன்று மாடு கொண்டு வந்தாங்க. இது என்ன விலை சொன்னாங்க, என்ன ஏதுன்னு விற்பனை விலை எதுன்னு தெரியலிங்க. கிடாரி கன்று, அது வந்து காளைக்கன்றுங்க. அந்த காளைக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சுங்கிறது தெரியலிங்க. காளைக்கன்று நல்ல கன்று, ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு கன்றுங்க. மாடு நல்ல மாடுங்களா, நோட்டமான மாடு. செனை எதுவும் இல்லை உறுதி இருக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. செனை எதுவும் உறுதி சொல்லியிருந்தாங்கன்னா கூட வாங்கியிருக்கலாமுங்க. செனை எதுவும் உறுதி சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் மாடு ஓரளவுக்கு தரமான மாடு, நல்லா ஒரு நோட்டமாக தான் இருந்ததுங்க. இன்றைக்கி இந்த மாடெலாம் குறை சொன்னால் மாடுகள் இல்லை அப்படிங்கிற தரத்தில் தான் இன்றைக்கி சந்தைகளுக்கே மாடுகள் வருதுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று மாடு ஒன்று கொண்டு வந்தாங்க. நல்ல மாடு. கன்று காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து லைட்டாக திமிழ் திரி இருந்து அதனால் நம்ம வந்து வாங்கினீங்க. மாடல் இது வந்து நல்ல நோட்டமான மாடுங்க. இந்த வாரத்தில் வந்த மாடு நல்ல நோட்டமான மாடுங்க. நல்ல கொம்பு நல்லா அகண்டு போய் கூடிங்க. முதுகு சட்டை நேரு, நல்ல கால் கருப்போட, முகத்துலேயும் நல்ல முகமுங்க. புறமாட்டில் அருமையான புறமாடு, நல்ல வால் சின்னம், எல்லா வகையிலும் நல்ல மாடு. ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து இருக்குங்க. இதெல்லாம் வாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல மாடு. இந்த வாரம் வரக்கூடிய மாடுகளை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபில்ட்ரு பண்ண இந்த மாடுகள்லாம் சேர்ந்துருக்குங்க. எல்லாமே செனை எதுவும் உறுதி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒரு தோராயமாக ஒரு மூணு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குன்னா கூட நம்ம எதாவது செக் பண்ணி பார்த்து கூட வாங்கலாமுங்க. எதுவும் உறுதி சொல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விற்பனை விலையே பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு வந்துடுதுங்க. திருப்பி நம்ம வாங்கி கொண்டு போய் செனை பண்ணி, செனை இருந்தால் பிரச்சனை, செனை இல்லை அப்படின்னா செனை பண்ணி நம்ம விற்பனை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து நம்ம வாங்கலிங்க. அதிகமான இழப்பு மாடுகள் வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு தான் விற்கும் இந்த கிடாரிகள், இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தான் உடம்பு தரத்தில் இருக்குதுங்க. இது மாதிரி எல்லாம் வேணும் வாங்கிட்டு போய் உங்களுக்கு செனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிடாரியோட விலை தான் வரும். இது மாதிரி கிளப்பு மாடுகள் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு ஒருக்கா ஒன்று வரும். இது மாதிரியான மாடுகள் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இது மாதிரி லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அது லைவ் போஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் tiruppur சந்தை திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடக்குதுங்க. நடக்கூடிய அங்கே வந்து வரக்கூடிய மாடுகள் நேரடியாக வந்து ஃபோட்டோ எடுத்து லைவ் போஸ்ட் பண்ணுவோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது வாட்ஸ்அப் குரூப் இருக்குதுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம வந்து லைவாக போஸ்ட் பண்ணுவோம். அதில் வந்து எந்த மாடுகள் பிடிச்சிருக்கோ வர முடியாதவங்க அமௌண்ட் அனுப்புனாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகை பண்ணி நம்ம வந்து நேரடியாக வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. அந்த இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றி நம்ம வந்து வளர்ப்புக்காக கொடுத்துட்ருக்குறோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு சிறப்பான பணிக்காக தான் வந்து செயல்பட்டுருக்குறோங்க. அது வேணும் அந்த லைவ் குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுடுங்க. நான் உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்பிச்சுட்றோம். அதை பயன்படுத்தி நீங்கள் லிங்க்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் இறைச்சிக்காக போகக்கூடிய மாடுகளை வாங்குறவங்க மட்டும் தயவு செஞ்சு அந்த வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. சும்மா குரூப் வாட்ஸ்அப் குரூப் கிடைக்கிது நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாமுங்க. இது வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய Kangayam மாடுகளை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த குரூப் வச்சுருக்கிறோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மாடுகளை வாங்கக்கூடியவர்கள் மட்டும் நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோங்க. அதை நீங்கள் வந்து பார்த்து லைவாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு கண்ணோட காலக்கண்ணோட வந்ததுங்க. காலக்கண்ணு நம்ம ஒரு பதினெட்டு ரூபா வரைக்கும் கேட்டோமுங்க. கண்ணு கொஞ்சம் தொப்புல இறக்கமாக இருந்தது அப்படின்னால நம்ம கொஞ்சம் யோசிச்சோமுங்க. அதனால் கம்முன்னு விட்டுட்டோம். ஒரு இருபது இருபத்தி ரெண்டுக்கு விற்பனை ஆயிருக்கும்னு கொண்டு வந்தாலும் கொஞ்சம் தொப்புல இறக்கமாக போச்சுங்க. இல்லைன்னு நம்ம கொஞ்சம் கேட்டுக்கலாம். அடுத்து ஒரு கிடாரி, நல்ல கிடாரி, நல்ல முரட்டு கிடாரிங்க. நல்லா ஹெவி சைஸில் நல்ல கிடாரி. ஆனால் அம்மத்தளம் மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி இந்த கிடாரி ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. அம்மத்தளம் இல்லாமல் நம்மளே வாங்கிக்கலாம். அது வெள்ளை மேலே கிடாரி இருந்தால் கூட வாங்கியிருக்கலாம். நல்லா உடம்பு தரத்தில் நல்லா இரட்டை தீவன அமைப்பில் முகத்தில் நல்ல முகமுங்க.
நல்ல உடம்பு தரத்தில் முதுகு முட்டா, அதாவது முட்டாணி செட் அகலத்தில் நல்ல கிடாரியாக இருந்துச்சு. நெத்தியில் மட்டும் பார்த்தா கொஞ்சம் பத்தாம போச்சுங்க. அந்த நெத்தி சுழிக்கும் அந்த கண் சோட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக போட பாட்டை நெத்தி பாட்டி விலாசம்னு சொல்லுவாங்க, அது பத்தாம போச்சுங்க. அதை பற்றி இந்த தோல் நயமாக வந்து அதை வாங்கியிருக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து இந்த வாரம் கொஞ்சம் மாடுகள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்ததுங்க. ஒன்றும் பெரிய அளவில் வந்ததுன்னு சொல்ல முடியாது. இந்த வாரம் சந்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராக்கியாக தான் விற்றுதுங்க. ஓரளவுக்கு விலையை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் விற்பனை ஆச்சுங்க. அதுபோக பார்த்தா எருமைகள் நிறைய வருதுங்க. வாரம் ஐம்பது எருமை அறுபது எருமை வந்து குமியுதுங்க. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஊசி போட்டு செனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு லோக்கலில் கூட கிடாய்க்கெல்லாம் சேர்த்தி பார்ப்பாங்க செனை பிடிக்கலன்னு சொல்லி. மெயின் வந்து எருமைகள் வந்து செனை இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக இது மாதிரி வந்து இறைச்சிக்காக விற்பனை ஆகுதுங்க. வாரம் இதெல்லாம் ரொம்ப கம்மி. நம்ம வீடியோ எடுக்கிறது நம்ம பெருசாக வந்து எருமைகள் வீடியோ எடுக்கிறது இல்லைங்க. இதுலேயும் நிறைய முறா எருமைகள் வருங்க. நல்லா எருமைகள் வரும், இழப்பாக வருங்க. அதெல்லாம் வாங்கி கொண்டு செனை பண்ணினா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு கூட எருமைகள் தரத்தில் வருது. இது மாதிரி எருமைகள் உங்கள்கிட்ட இருக்குது செனை பிடிக்கல அப்படின்னா நம்மகிட்ட எருமை, நம்ம நண்பர்கிட்ட எருமை கிடாய் இருக்குதுங்க. எருமை கிடாய் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனை தேக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எருமை கிடாய் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சுட்றோம். இந்த வீடியோ வந்து இப்போ கா காணொலியில் காட்டுறோமுங்க. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எருமைகள் தான் வந்து நம்ம வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோம். ஹரியானாவை சேர்ந்த முறா எருமை கிடாய் வச்சுருக்கிறோமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா Kangayam பக்கத்தில் செட்டியார்பாளையம்னு சொல்லுவாங்க. செட்டியார்பாளையத்து பக்கத்தில் தான் வந்து இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம். நீங்கள் கொண்டு வந்தால் சேர்த்திக்கணுங்க. இந்த கடாய்க்கு சேர்த்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை தேக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இந்த கடாய்க்கு வந்து நீங்கள் வந்து எருமைகளை கொண்டு வந்து சேர்த்திக்கலாமுங்க. எருமைக்கும் சரிங்க, செனை பிடிக்காத மாடுகள் நிறைய வருதுங்க. செனை பிடிக்காத மாடுகள் சேர்த்தணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து பூச்சிக்காளைகள், தரமான பூச்சிக்காளைகள் நாலு காளை வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோமுங்க. இரண்டு மயிலை காளையும் ஒரு செவலை காளை ஒரு காராம்பசு காளை வச்சுருக்கிறோமுங்க. அது மாதிரி நம்ம Kangayam இனம் பெருகணும் அப்படிங்கிறக்காக வந்து நாலு காளைகள் வச்சு இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோமுங்க. அந்த காளையின் புகைப்படமும் சரிங்க, இனச்சேர்க்கைக்காக சேர்த்தணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அதன் பயன்பாட்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெள்ளை மயில மாடு, முன்கொம்பு மாடுங்க. நல்ல மாடு, ஓரளவுக்கு நல்ல மாடு. கொம்பு தலையில் மட்டும் பத்தாம போச்சுங்க. ஆனால் மாடு உரம்பு உடம்பு தரது நல்ல உடம்பு தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கழுத்தான மாடு. கழுத்தானது அப்படின்னா உழவு ஓட்டி கழுத்தான மாடு, நல்ல கூடு கொம்பான மாடுங்க. செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. எப்படி முப்பத்தேழு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. இறைச்சிக்காக விற்பனை ஆயிருக்கும். அந்த தரத்துக்கு தான் இருந்ததுங்க. நல்ல பால் மாடியில் நல்ல பொறுப்பான மாடாக தான் இருந்ததுங்க. அந்த உழவு ஓட்டின மாடுங்க, அதை கழுத்தாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறதுங்க. மாட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்தது. நிறைய பேர் உழவு மாடு நிறைய கேட்குறாங்க. லைவ் போஸ்ட்டில் போட்டிருந்தோம், ஒரு சில நண்பர்களுக்கு போய் சேரலிங்க. நீங்கள் லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வரக்கூடிய மாடல் நேரடியாக லைவ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதில் எந்த மாடு வேணும் அப்படிங்கிற நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போதைக்கப்போ வந்து உடனுக்குடன் நம்ம வந்து விலை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லாமே பேசி சுழி இல்லாமல் சுத்தமாக எல்லாமே பார்த்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாமுங்க.
அது தவிர பார்த்தீங்கன்னா எருமை கிடாக்கன்னு வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. எருமை கிடாரிக்கன்னு வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. வேணும்னு அப்படின்னு நினைக்கிறவங்க எருமை கிடாக்கன்னு ஆகட்டும் கிடாரிக்கன்னு ஆகட்டும் எது வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. அது தவிர Kangayam மாடுகள், Kangayam காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், பெரிய காளைகள் இதெல்லாம் எதாவது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. அது போக விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய விவசாய கருவிகளாகட்டும்ங்க, Kangayam மாடுகள் மற்றும் எருமைகள் வந்து விற்பனைக்காக இருந்ததுன்னா நேரடியாக வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. நேரடியாக விற்பனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகளோ எருமைகளோ விவசாய கருவிகளோ நீங்கள் வந்து வீடியோ எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய விவசாய தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ யூடியூப் சேனலில் இலவசமாக போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. நன்றி, வணக்கம்.